வணக்கம். இந்த மொழி பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த ஸ்கிரிப்டு, தமிழ் ஸ்கிரிப்டை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தமிழில் தான் வந்து 234 எழுத்துக்கள் இருக்குது. இது நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ண காமெடியாக இருக்கா இல்லை பாவம் அறிவுபூர்வமாக போடுறாங்கன்னு வச்சுங்களேன். 233 4 எழுத்துக்கள் கொண்ட தமிழில் இருக்கிற எங்களுக்கு எவ்வளோ கெத்து இருக்கும்பாங்க. மற்ற மொழியில் 30 எழுத்து தான் இருக்குது, 40 எழுத்து தான் இருக்குதுன்ட்டு. நீங்களே உங்கள் ஒரு தமிழராக இருந்தால் நீங்கள் யோசிங்க, 234 அந்த முன்னாடியெல்லாம் இதில் இருக்குமே ஒரு சார்ட் இருக்குல்ல, அந்த சார்ட்டை எடுத்துக்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள எந்த மொழியிலையாவது இப்போ ஆலேருந்து இன்னு வரைக்கும் உள்ள எழுத்துக்களுக்கு பதிலான எழுத்து வேறு மொழியில் இல்லையா? அப்போ எப்படி நீங்கள் மட்டும் 234 எழுத்து, மற்றவங்கெல்லாம் வந்துட்டு கம்மியான எழுத்துன்னு சொல்கிறாங்க தெரியல. மற்றவங்களாம் வேறு 30 எழுத்துக்கு மேலே எழுத்தே இல்லையா அவங்களுக்கு? எழுத்து இல்லைன்னா இப்போ இந்த மற்ற 234 எழுத்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கல்ல, அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து இப்போ எழுதுறதே இல்லையா? அந்த இப்போ 30 எழுத்தை தவிர மற்ற எழுத்துக்கெல்லாம் வந்து தமிழை தேடுறாங்களா? எல்லா மொழியிலையும் எல்லா எழுத்தும் இருக்குது. முதல்ல இதுவே இது வந்து சரியில்லாத ஒரு கூற்று. அது வந்து எது எப்படி பேசுகிறாங்க, என்ன அர்த்தத்தில் பேசுகிறாங்கன்னு தெரியல. சரி, அதை விடுங்க. இன்னும் வந்து எது தமிழ் எது தமிழ்னு தெரியாத நம்ம பேசுகிறோம். இப்போ 1 2 3 அப்படின்னா இது என்ன எழுத்துன்னு போய் யார் வேணுமாலும் தமிழ்நாட்டில் கேளுங்க, ஆசிரியரை கேளுங்க, தமிழ் ஆசிரியர், கணக்கு ஆசிரியர், எல்லா ஆசிரியரும் கேளுங்க. 1 2 3 என்ன மொழின்னு கேட்டால் தமிழ் மொழின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி தானே இருக்கிறாங்க இன்ன வரைக்கும். அது என்ன மொழின்னே தெரியாமல் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பிற மொழி எழுத்தை நம்ம எப்படி படிக்கிறோம்? பிற மொழி எழுத்து வடிவம், மொழியை படிக்கல, எழுத்து வடிவத்தை வந்து உபயோகப்படுத்துகிறோம். அப்போ எழுத்து எண்ணுக்கு வந்து வேறு மொழியை யூஸ் பண்ணுறோம். ஃபார்முலா இதெல்லாம் கணிதத்துக்கு எழுதும்போது வேறு நாட்டினுடைய சிம்பிளை யூஸ் பண்ணுறோம். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா மற்ற நாட்டினுடைய குறியீடு, மற்ற நாடு கொடுக்குற இது சிம்பிள், மீட்டர் மில்லி மீட்டர்லேருந்து எல்லாத்துக்குமே என்ன பண்ணுறோம், சிக்மாலேருந்து என்ன மாதிரியான சிம்பிள்ஸ் இருந்துச்சுனாலும் மேத்தமேட்டிக்ஸில் என்ன மொழி இருக்குது? தமிழே இருக்குது, வேறு நாட்டு மொழியில் தான் நான் பயன்படுத்துகிறோம். 1 2 3 எழுதுகிறோம், கோடி எழுதட்டும், பல இது எழுதட்டும், அந்த நம்பர் எழுதுகிறோமே அது எந்த மொழி, எந்த மொழியிலே தெரியாமல் தான் படிக்கிறோம். சரி, இதெல்லாம் விடுங்க. இன்னும் 234 எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் தான் வந்து உலகத்தில் அதிக எண்ணிக்கையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இது வேறு யூரோப்பியன் லாங்குவேஜை விட்டுருங்க, அவங்களுக்கு உச்சரிப்புக்கும் எழுத்துக்கும் சம்மந்தம் இருக்காது, ஏதாவது எழுதி ஏதாவது உச்சரிக்கிறான், அதை விடுங்க. இந்திய மொழிகளில் வந்து இந்த உச்சரிப்புக்கு ஈக்குவலான எழுத்து எந்த மொழியில் இல்லை? மலையாளத்தில் இல்லையா? கன்னடத்தில் இல்லையா? தேவநாகரி ஸ்கிரிப்டில் இல்லையா? தெலுங்கில் இல்லையா? எதில் இல்லை? தமிழில் தான் இல்லை. தமிழில் தான் குறைவான எழுத்துக்கள். அதனால தான் நம்மளால் ஜா, டா, நா, நே, பா நிறைய எழுத்துக்களில் வந்து தமிழை எழுத முடியல. என்னது தமிழில் இல்லை, தமிழை வந்து முறையாக எழுத முடியாததுக்கு காரணம் தமிழ் குறியீடு இருக்குல்ல, தமிழ் ஸ்கிரிப்ட், அந்த தமிழ் எழுத்து வடிவம் அது வந்து குறைபாடு உள்ளது. நம்ம இந்தியாவிலே குறைபாடு இல்லை ஒரு மொழி எழுத்து எது எதுனா, மொழியை பதிவு செய்கிற எழுத்து வடிவம் எதுனா தமிழ் எழுத்து வடிவம் தான். அதனால தான் நம்மளால் ஹாவை பதிவு பண்ண முடியாது, ஜாவை பதிவு பண்ண முடியாது, சாவை பதிவு பண்ண முடியாது, இப்படி எத்தனையோ எழுத்துக்களை பதிவு பண்ண முடியல. கேட்டால் இது தமிழ் எழுத்து, இது வேறு மொழி எழுத்துங்கிறாங்க. வேறு மொழிக்கு எது, மொழிக்கும் எழுத்து வடிவத்துக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியும். மொழிங்கிறது நம்ம பேசுறது, எழுத்து வடிவங்களை யாரோ எழுதி கொடுத்தது, அவ்வளோதான். இந்த மொழியை பதிவு செய்ய தேவையான அளவு எழுத்து இருக்கணும். அதுக்கு பேர் தான் இப்போ உண்மையான ஸ்கிரிப்ட். அப்படி இல்லாத ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் கிடையாது. ஹான்னு எழுதுனா ஹானுக்கு வந்து எழுத மாட்டாங்களாம். ஏன்னா அது வந்து வடமொழி உச்சரிப்பான். அப்போ காகம், அகம், மகம் அப்படின்னா சொல்கிறாங்கல்ல, அப்போ அந்த ஹா உச்சரிப்பு வந்து எழுத மாட்டாங்களா? மக்கம், அக்கம் அப்படின்னு தானே எழுதுகிறோம். அப்போ ஏன் உச்சரிப்பு இல்லை? அப்போ வந்து தமிழுக்கு உச்சரிப்பு இல்லை. டாக்கும் டாக்கு வித்தியாசம் தெரியாது, பாக்கும் பாக்கு வித்தியாசம் தெரியாது. இப்போ எத்தனையோ தமிழ் எழுத்துக்கள் இருந்தாலும், தமிழ் உச்சரிப்புகள் இருந்தாலும் கோவிந்தான்னு தான் சொல்கிறோம். ஆனால் எழுதும்போது கோவிந்தான்னு எழுதுகிறோம். என்ன காரணம்? நமக்கு தமிழில் வந்து டிஃபிஷியன்சி, எழுத்து வடிவத்தில் இந்த நம்மளுடைய மொழியை முழுமையாக எழுத்து வடிவத்தில் எழுதுறதுக்குரிய சரியான ஸ்கிரிப்ட் கிடையாது. அப்போ தமிழ் எழுதுகிறோம்ல ஒரு ஸ்கிரிப்ட், தானாவனா சார்ட்டு, அது முறையை குறைபாடுடையது. உலகத்திலே குறைபாடுடைய ஒரு இது எதுன்னா அதை தமிழ் ஸ்கிரிப்டாக தான் சொல்லலாம். தமிழை எழுதுகிற ஒரு ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்டை முறைப்படுத்தணும். அதை விட்டுவிட்டு நாங்கள் இருக்கிறத வச்சுக்கிட்டே அதுக்குள்ளே நாங்கள் எழுதணும். என்னமோ அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லியிருக்கிறான், செருப்புக்கு தகுந்த காலா காலுக்கு தகுந்த செருப்பான்னு. அதுக்காக வந்து செருப்பு சின்னதாக இருக்குதுன்னு காலை வெட்டிக்க முடியாது. இப்போ நம்ம அதை தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு பேர் தான் வந்து தமிழ் படுத்துதல்னு ஒன்று நம்மளே பெரும்பாடு படுத்துகிறாங்க, தமிழை படுத்துகிறாங்களாம். எல்லாத்தையும் வந்துட்டு உச்சரிப்புக்கு தகுந்த மாதிரி எழுத்து வடிவத்தை இருக்கணும். உச்சரிப்பை எழுதணும், அதை மீட்கணும். அந்த இதை நம்ம என்னத்தை உச்சரிப்பை எழுதுனமோ அதை படிக்கிறவன் நம்ம உச்சரிப்பிலே படித்தா தான் அதுக்கு பேர் ஸ்கிரிப்டு. அப்படி எழுதலைன்னா அதுக்கு பேர் ஸ்கிரிப்ட் இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம தமிழர்கள் உபயோகப்படுத்துகிற ஒரு ஸ்கிரிப்டு தமிழ் வடிவத்துக்கு முறையான ஸ்கிரிப்ட் கிடையாது. அது முறையாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து முறைப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு முறையற்றதாக ஆக்கியிருக்கிறாங்க, குறைபாடுடையதாக ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இதுக்கு வந்து நிறைய பேர் அறிவிஜி மாதிரி விளக்க சொல்லுவாங்க. காரணம் இவர் நம்ம சீர்திருத்தமெல்லாம் நிறைய பேர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதில் யார் பெஸ்கி பண்ணியிருக்கிறாரு, நம்ம பெரியார் பண்ணியிருக்கிறாரு, யார் பண்ணுறதுன்னு இல்லை, தமிழர் யாரும் பண்ணுனதா தெரியல. சரி, இந்த சீர்திருத்தம் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா மேலும் மேலும் குறைபாடுடைய வார்த்தைகளையும் வல எழுத்தை குறைபாடு ஆக்குனாங்க, இல்லை சில எழுத்துக்களை வந்து நீக்கினாங்க. இப்போ வார்த்தைகளெல்லாம் குறைபாடுடையதாக பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு வார்த்தை வந்து அஷ்டம்னு எழுத முடியலன்னா இஷ்டத்துக்கிட்ட அட்டம்னு எழுதுறான். இப்போ நம்ம படிக்கிறவங்களாம் அட்டம்னு படிக்க வேண்டியிருக்குது. இங்கே என்னென்னா இது வந்து காலை வெட்டிக்கிட்ட கதையாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வார்த்தைகளை வந்து உச்சரிப்புக்கு சரியில்லாத உச்சரிப்புக்கு மற்ற மொழிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா உச்சரிப்புக்கு தகுந்த வார்த்தைகளை உற்பத்தி பண்ணிக்கிறாங்க, மாடிஃபை பண்ணிக்கிறாங்க, வளர்ச்சி அடைகிறாங்க.
நம்ம ஆட்கள் இது வரைக்கும் இவங்க தமிழே ஆரம்பத்தில் தமிழ் பேசுனதா சொல்கிறதில்ல. அது கேட்டால் தேவநாகரி பேசுனாங்க, கிரந்தம் பேசுகிறான், அதை பேசுனா, இதை பேசுனா, இந்த எழுத்து வடிவம் அந்த எழுத்து ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க கரெக்டாக மாடிஃபை பண்ணிக்கிட்டு வளர்ந்துக்கிட்டு வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் வளர்ச்சி அடைந்த மொழி. இது வளர்ச்சி அடையாத மொழி. வளர்ச்சி அடையாத மொழி இல்லை, வளர்ச்சி அடையாத ஸ்கிரிப்ட், எழுத்து வடிவம். இந்த எழுத்து வடிவத்தை மாற்றாத வரைக்கும் தமிழ் சரிப்பட்டு வராது. தமிழ் முன்னோடி மொழின்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இதெல்லாம் ஒரு பொய்யான ஒரு கதை. இது இங்கே பேசினாவே நம்ம முட்டாளாகிற மாதிரி பேச வேண்டியது இருக்குது. அதனால் இதில் இன்னும் நிறைய விளக்கங்கள் தேவைப்படுது. புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுங்க, புரிஞ்சுக்காதீங்க தேவையில்லாமல் என்னையெல்லாம் எதிர்க்க வேண்டியதில்லை. அன்பே சிவம்.